Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் ஐப்பசி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியில குரு பகவான் கோச்சாரத்தில் சஞ்சரிக்கிறார், வக்கரகதியில சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிநாதன் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அவர் பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். ஃபர்ஸ்ட் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம பேசுறதா இருந்தா, உங்க ராசியில இந்த மாதம் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் தான் ரொம்ப நல்லா இருக்கு. ஆக வேலை யாரெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களோ, குறிப்பா இங்க வேலை அப்படின்னு சொன்னா நீங்க பிரைவேட் கன்சர்ன்ல ஒர்க் பண்ணலாம், அல்லது கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு பெரிய ரெஃப்யூட்டட் கன்சர்ன்ல நீங்க ஒர்க் பண்ணலாம், அல்லது ஒரு எம்என்சியில் நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம். எதில் வேணாலும் வேலை பாருங்க. உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. ஸோ உங்களுடைய கரியர், உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப் இந்த மாதம் நல்லா இருக்கான்னா நல்லா இருக்கு. ஸோ வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த ஃபியரிங் வேண்டாம். எவ்வளோ ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலும் நீங்கள் அதையெல்லாம் வீட்டோடு பண்ணிடுவீங்க. இந்த மாதம் அதற்கான உங்களுக்கு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார். ஆக இந்த மாதம் முழுவதுமே யாரெல்லாம் நீங்க பெரிய லெவல்ல வேலை தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பா நீங்க தேடுற வேலை உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை நீங்க பார்க்குற வேலையை விட்டு வெளியில வந்துட்டீங்க, அல்லது உங்களுடைய சர்வீஸை விட்டு உங்களை தூக்கிட்டாங்க, டெஃபினட்டா ட்ரை பண்ணுங்க, பெட்டர் ஜாப் இருக்கு. எனக்கு ஏஜ் ஆயிருச்சு, இனிமேல் வேலைக்கான பாசிபிலிட்டிஸே இல்லை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய வயதுக்கு தகுந்த வேலை கண்டிப்பா இருக்கு. உங்களுடைய வேலையில நீங்க எந்த அளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம், அதாவது ரெக்கக்னைஸ் உங்களுக்கு கண்டிப்பா இந்த மாதம் இருக்கு. ஒருவேளை வேலையை விட்டுட்டு வந்திருந்தீங்கன்னா கூட, அல்லது பெஞ்சில் இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கான வேலை டெஃபினட்டா இருக்கு. ஏன்னா உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்துல தான் சூரிய பகவான் இருக்கார். ஆக நான் வேலையில ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு. ப்ரொமோஷன் மட்டுமல்ல, நான் பெரிய லெவலில் ஏதாவது இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறேன், இது வரைக்கும் எனக்கு கிடைக்கல, இந்த மாதமாவது ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருக்கான்னா உங்களுக்கு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கு.
இது வரைக்கும் நான் எனக்கு இன்சென்டிவ் எதுவும் வராமல் இருந்தது, இந்த மாதமாவது இன்சென்டிவ் வருமானா கண்டிப்பாக வரும். அதற்கான சோர்சஸ் உங்களுக்கு இருக்கு. இல்லை வேற என்னுடைய வேலையில் ஜாப்ல ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் என்ன கிடைக்குமா அப்படின்னா இது அத்தனைக்குமே இந்த மாதம் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் ஐப்பசி மாதம் இருக்கு. அது மட்டுமல்ல, வேலையில எந்த அளவுக்கு நீங்க எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அதில் அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் உண்டு இன் ஃபியூச்சர்ல. அதோட நீங்க இந்த மாதம் யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் அட்டன் பண்றீங்க அல்லது கடந்த காலத்துல நீங்க எழுதியிருக்கீங்க, இந்த மாதம் ரிசல்ட் வந்தால் நீங்க பாஸ் பண்ணுவீங்க. நீங்க ஒருவேளை கவர்மெண்ட் எக்ஸாமாக இருக்கலாம், அல்ல ப்ரைவேட் சம்மந்தப்பட்ட எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணியிருக்கலாம், அல்லது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாதம் கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், கடன் வாங்குறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க கடந்த காலத்தில் லோனுக்கு அப்ளை பண்ணவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் லோன் கிடைப்பதற்கான சோர்சஸ் நிறைய இருக்கு. நீங்கள் என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். ஆக இந்த மாதம் இது அத்தனையுமே உங்களுக்கு நல்லா இருக்கு. அதோட இந்த மாதத்துல உங்களுடைய மெயினாக உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு விஷன்ல ப்ராப்ளம், யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி ஸ்டோன், பிளாடர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாமே உங்களுக்கு கூடுவதற்கான வாய்ப்பு அல்லது தோன்றி மறைவதற்கான சூழ்நிலைகள் இருக்கு. அதுலேயும் உங்க ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்க, உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது ரொம்ப குறைவா இருக்கும். ஸோ அதனால இம்யூனிட்டி பவரை பெரிய லெவலில் நீங்கள் டெவலப் பண்ணுங்க, அல்லது அப்டேட் பண்ணுங்க, அல்லது கூட்டுங்க. இது ரொம்ப முக்கியம். இது எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதம் உங்களுடைய 3ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். அவருமே குருவுடைய நட்சத்திரத்திலையும் சனியுடைய நட்சத்திரத்திலையும் இருக்கிறது ரொம்ப விசேஷம். 3ஆம் இடம் உங்களுடைய முயற்சி. எந்த அளவுக்கு நீங்க முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க. நீங்க உங்களை இந்த மாதத்துல பெரிய லெவலில் டெவலப் பண்ணுங்க, அப்டேட் பண்ணுங்க, நிறைய லேர்ன் பண்ணுங்க, படிங்க. நிறைய நீங்க பார்ட் டைமாவோ ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ ஜூம்லேயோ நிறைய கிளாஸஸ் அட்டன் பண்றதுக்கான வாய்ப்பு அல்லது தேடுதல் என்பது அதிகமாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்கு. அதுலேயும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறது. நீங்க எடுத்த காரியங்கள் அத்தனையும் சக்சஸ் ஆகும். என்னெல்லாம் எதிர்பார்த்தீங்களோ, செய்தி தகவல்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்களோ அதெல்லாம் நடக்கும். இது ஐப்பசி மாதமாக இருந்தால் கூட வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் உங்களுக்கு நன்மை, இது அத்தனையும் இந்த மாதம் இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்துல நீங்க ஏதாவது சிறு தொழில் பண்றீங்க, சுய தொழில் பண்றீங்க, அல்லது வீட்டில் வச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்றீங்க, குறிப்பா ஆன்லைன்ல பிஸ்னஸ் பண்றீங்க, சர்வீஸ் ஓரியன்டாக யாரெல்லாம் என்னெல்லாம் பிஸ்னஸ் பண்றீங்களோ உங்களுடைய துறைகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. இந்த மாதத்துல உங்களுடைய உறவுகளால் உங்களுக்கு நற்பலன்கள் உண்டு. அது மட்டுமல்ல, எல்லா விதமான உறவுகளும் நமக்கு ஏதோ ஒரு விதத்துல நற்பலன்களை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்முடைய இளைய சகோதர சகோதரிகளால் நமக்கு நல்ல ஒரு ஏற்றம், முன்னேற்றம், அல்லது அவர்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்துல நீங்க ஏதாவது பெரிய லெவல்ல ஷேர் மார்க்கெட்ல அல்லது ஸ்டாக் மார்க்கெட்ல அல்லது மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க. நல்லது ஒரு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க, லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ஏதாவது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்க. பட் இந்த மாதத்தில் பிட்காயின்ஸ்ல, கிரிப்டோ கரன்சிலையோ பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். நீங்கள் ஏதாவது ஒரு கலைத்துறையில் இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய துறைகளில் உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம் கிடைக்கும். ஏதாவது நியூ அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணுவீங்க. பாப்புலாரிட்டி உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டிஸ் கூடும். உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். எதிரிகளை வெற்றி கொள்வீர்கள். இந்த மாதத்துல உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்கு? ரொம்ப நல்லா இருக்கு. நான் முதலே சொன்ன மாதிரி நீங்க எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். பிஸ்னஸ்ல ஒரு சில பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனாலும் உங்களுக்கு நினைச்சது நடப்பதற்கான வாய்ப்பு. நீங்க யாரோடையாவது கூட்டு சேர்ந்து பார்ட்னர்ஷிப்போட அந்த பிஸ்னஸ் பண்ணாலும் நீங்களும் உங்களுடைய பார்ட்னரும் சேர்ந்து நன்மை அடைவதற்கான வாய்ப்புகள் அது அத்தனையும் இருக்கு. இந்த ஐப்பசி மாதத்துல யாருக்கெல்லாம் இது வரைக்கும் திருமணம் நடக்கலையே, கண்டிப்பா திருமணம் உண்டு. அது மட்டும் இல்ல, யாரெல்லாம் குழந்தைக்காக காத்துட்டு இருக்கீங்களோ கண்டிப்பா குழந்தை பாக்கியம் இருக்கு. குழந்தைகளால் நற்பலன்கள் உண்டு. ரொம்ப நாளா குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து இது வரைக்கும் சக்சஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகும். ஒரு நீண்ட தூர ஜேர்னி போறதுக்கான வாய்ப்புகள், அதுக்கான பிளானிங் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. இந்த மாதம் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் இது அத்தனையும் உண்டு. இது எல்லாத்துக்கும் மேல இந்த மாதம் யாரெல்லாம் நீங்க பெரிய லெவலில் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு பெரிய தொழில் முனைவோராக ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டாக வரணும்னு ஆசைப்படுறீங்க, டெஃபினட்டாக அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
ஏதாவது ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஆண்டர்பிரனராக வரணும்னு நினைக்கிறவங்க முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறைய இருக்கு. இந்த மாதம் எதிர்பாராத நட்பு வட்டாரம் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் செட் ஆவாங்க. குறிப்பாக அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசுகிற நண்பர்களால் உங்களுக்கு சகாய ஆதாயம் இருக்கு. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. அது இல்லாமல் மகாலட்சுமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வாய்ப்பு இருந்தால் பைரவருடைய வழிபாடை அதிகப்படுத்துங்க. நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.